கண்டிப்பாக அழித்து விடுவேன் என்கிறார் ஒன்றை மட்டும் சொல்கிறேன் இந்த இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவன் எவனும் வாழ்ந்ததாக இல்லை வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது அவர்கள் எல்லாம் என்ன கதிக்க ஆளானார் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்பவில்லை அற்பைக்கு வாழ்வந்தால் அர்த்தராத்திரியை குறைபிடிப்பதைப் போல அவர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் கலைஞர் மறைந்தார் என்றவுடன் இன்றைய முதல்வர் நம்முடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி வீட்டுக்கு போய் ஒரு ஆறு அடி இடங்கள் இடம் மெரினாவை கலைஞருக்கு கொடுங்கள் என்று கேட்ட போது முடியாது என்று மருத்துவமனையில் கண்ணீர் வைத்ததுதான் இன்னைக்கு திமுக கூறு இல்லாமல் உடஞ்சு போய் கிடக்கிறது உடனடியாக நீதிபதி இடத்திலே போய் சொல்லி வழக்கை வாத அதற்கும் எடப்பாடி எவ்வளவோ தலையில் போட்டார் அத்தனையும் மீறி தலைவர் விரும்பியபடியே மெரினாவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வழக்கறிஞர் பெற்றுக் கொடுத்தோம் இப்பொழுது பெண்களுக்கு ஒன்று செய்தால் அவர்கள் மறக்க மாட்டார் அதனால்தான் தளபதி மு க ஸ்டாலின் பார்த்தோம் வந்து ஆட்சியிலே உட்கார்ந்தவுடன் விடியல் பயணம் என்று கட்டணமில்லா பேரன்று பயணியுங்கள் அதனால் எவ்வளவு லாபம் இதெல்லாம் பேச்சாளர் சொல்லியிருப்பார் அதே போல ஒவ்வொரு திட்டம் எட்டு முறை வந்தார் மோடி மோடிமெண்ட் எட்டு முறை வந்தார் எல்லா மாநிலத்து தேர்தலும் தள்ளி வச்சுட்டு தமிழ்நாட்டு மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாங்க ஆனால் நாற்பதுக்கு நாற்பது திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது என்று சொன்னால் அது மட்டுமல்ல இந்த தொகுதியில் இந்தியாவிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே கனிமொழியை வெற்றி பெறச் செய்த உங்களுடைய கால்களை தொட்டு வணங்கி நன்றி சொன்ன கடமைப்பட்டிருக்கிறேன் இப்பொழுது தெரிகிறதா அந்த ஆயிரம் ரூபாயுடைய விளைவு அந்த அளவுக்கு இன்னைக்கு மாற்றம் ஏற்பட்டுள்ளதை பார்த்துதான் தாங்கிக் கொள்ள முடியுள்ள எடப்பாடியார் புலம்புகிறார் எது ஏதோ பேசுகிறார் எடப்பாடி பத்தி சொன்னார்கள் நான் ஒரே ஒரு கேள்வி அவரை பார்த்து கேட்கிறேன் இந்த நான்காண்டு காலத்தில் மூன்றரை ஆண்டு காலத்தில் இன்றைக்கு சிவகங்கையிலே சவால் விட்டு தலைவர் சொல்லியிருக்கிறார் கொடுத்த வாக்குறுதியில் தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியில் இத்தனை நிறைவேற்றியிருக்கிறோம் இன்னும் ஒன்னரை ஆண்டு காலம் இருக்கிறது அதற்குள் நிறைவேற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார் உன்னால் உங்களுடைய ஆட்சியை பத்தாண்டு காலத்தில் என்ன செய்தாய் என்ன கிழித்தாய் ஜெயலலிதா அவருடைய வீட்டையே அவங்களால பாதுகாக்க முடியல கொலை நாட்டில் அந்த அம்மாவுடைய சொத்தையே காக்க காப்பாற்றுவதற்கு யோகிதை இல்லையே சொல்லுகிறார் பெண்களுக்கு இந்த ஆட்சியில போலீஸ் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இவருடைய ஆட்சியில தான் ஒரு டிஜிபி ஆகிறவர் ராஜேஷ் ஒரு எஸ்பியை வந்து கையை குடிச்சுட்டு தகராறு பண்ணி டிஜிபி எஸ்பியை கான்ஸ்டபிள் இல்ல எடப்பாடி ஆட்சியில பிடிச்சி அவருக்கு நாலு வருஷம் தண்டனையே கொடுத்தாங்க இது நடைபெற்றது எடப்பாடியுடைய ஆட்சியில உங்களுக்கு எல்லாம் தெரியும் சிவகாசியின் பக்கத்துல ஜெயலட்சுமி ஒரு அம்மா இருந்தாங்க வெற்றி கொண்டு வந்தா மேடையில் அப்ப சொல்லுவார் ஏட்டுல இருந்து எஸ்பி வரைய என்னென்ன பண்ணா ஜெயலலிதா ஆட்சியில் என்பதை இவங்க ஆட்சி நடந்தது அப்படி எல்லாம் ஆட்சி நடக்குதா ஏதோ ஒரு சம்பவம் நடந்தது உடனடியாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடவடிக்கை அந்த நிகழ்ச்சி கூட நடப்பதற்கு காரணம் கவர்னர் தான் என்று முதன் முதலில் அங்க அதனால் அண்ணா யுனிவர்சிட்டி என்ற பொறுப்புல கிடையாது அண்ணா யுனிவர்சிட்டிக்குள்ள ஓரிசே உள்ள போக முடியாது அங்க டீம் தான் முக்கியமானவர் வைஸ் சான்சன் பர்மிஷன்லாம் போக முடியாது கவர்னர் வைஸ் சான்சர்னு போன டீம் இல்லை செக்யூரிட்டி ஸ்டாஃப் பாதி பேர் கிடையாது கேமராக்கள் வேலை செய்யல இத்தனைக்கும் பொறுப்பு கவர்னர் ஆனால் எங்கள் மீது பாய்ந்தார்கள் உடனடியாக தளபதி அவர்கள் இருபது கீதா சுற்றி காட்டியதை போல ஒரு பெண்மணியால் சட்டத்தையே திருத்தி இந்தியாவே தளபதியை பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு சட்டத்தை நிறைவேற்றி தந்திருக்கிறோம் என்றால் இதை பாராட்டுவதற்கு மனமில்லாமல் எடப்பாடி திட்டுகிறார் என்று சொன்னால் ஒரு வழி இல்லை பாவம் எங்களை எதிர்ப்பதற்கு இன்றைக்கு ஆளே இல்லை அதனால்தான் கடைசியாக யார் யாரையோ தூண்டி விட்டு பேசப்படுகிறார்கள் சொன்னாங்க இந்த நாம் தமிழர் கட்சின்னு உண்மை ஏற்றுக்கு நான் பாலைக்கோட்டையில் பேசுகிற போது ஒரு சவாலை விட்டேன் அதுக்கு நீ பதில் சொல்லியிருக்காள் நான் சொன்னேன் நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சியை நடத்துகிற யோகியதையோ உரிமையோ ஒன்று கிடையாது காரணம் என்னவென்றால் அந்த கட்சியை ஆரம்பித்தவர் சீப்பா ஆதித்தநாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அவர் எங்களோட கூட்டணிக்கு வந்து விட்டார் அண்ணா அவர்கள் அவரை சபாராக்கிய ஆக்கினார் அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் அமைச்சர் அமைச்சராகிற போது திமுக நண்பராயிட்டு கட்சியை கலைச்சு கட்சியை துவக்கியவரே கட்சியை கலைச்சிட்டு எங்க திமுக உறுப்பினராக மந்திரி ஆயிட்டார்னா அப்புறம் எதிராக கட்சி அவர் சத்து பல வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு நான் தான் வாரிசு என்று மோசடியாக வைத்துக் கொண்டு ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான் இந்த சீமான் நேற்றைக்கு அதுக்கு பதில் கேட்டேன் சவால் விட்டு கேட்ட போது நான் இவருக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன் முதலமைச்சருக்கு கேட்கணும் துறை முதலமைச்சர் கேட்கல அவர் கால் கூட நீ இணையாக மாட்டேன் அவர் பதில் சொல்ல இருக்கிற கர்ம விட்டு நான் பதில் சொல்ல விடுவ அந்த கருணாநிதிக்குள்ள தேவையில்லை இந்த கருணாநிதி விட்டேன்னு சொல்லி என்ன குருவிட பெரிய ஆள் போனமா ஒரு எப்பயர் பட்ட ஆளு எனக்கு இல்ல தெரியும் எவ்வளவு காலமா நான் பாக்குறேன் கொஞ்சம் தீண்டி விட்டா சீமான வந்துட்டு சீமா மாதிரி போக முடியாது போகணும்னு நாம போவது அப்படிப்பட்ட ஆள்லாம் கிட்ட இருக்கிறாங்க கேட்ட கேள்விக்கு மரியாதையா சொல்லு கட்சியை ஆரம்பித்தவர் ஆதித்தனார் கரைத்து விட்டார் அதற்கு பிறகு பேசுறதுக்கு உனக்கு என்ன யோகிதான் அதே போல பிரபாகரனுக்கு பக்கத்துல போட்டோ எடுத்து என்ன ராஜ்குமாரா ராஜ்குமார் நான் தான் அதை ஒட்ட வச்சே குடுத்தேன் அதை வச்சிட்டு நல்லா வியாபாரம் பண்ணான் பிரபாகரத்தை படத்துல பார்த்தவன் சீமான் பார்த்தவர் விட ரொம்ப சின்ன வயசு அதனால அவன் சொல்றது ஒன்னும் தப்பு இல்ல மரியாதைக்கு ஒரு கொலோக்கிய சொல்ற அவ்வளவுதான் தொள்ளாயிரத்தி எண்பது சென்னையிலே ஒரு சாதாரண பிரபாகரனாக வந்து எம்ஜிஆர் ஆட்சியில் அவர் கைது செய்யப்பட்டார் டி நகரில இரண்டு கோஷ்டிக்கு மத்தியிலே சண்டை ஏற்பட்டு பிரபாகரனுக்கு துப்பாக்கி சண்டை நடந்து பிரபாகரன் கைது செய்யப்பட்டு சைதாப்பேட்டை நீதிமன்றத்திற்கு வருகிறார் கேள்விப்பட்ட தலைவர் கலைஞர் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பிரபாகரன் வருகிறான் கைது செய்து கொண்டு வருகிறார்கள் என்ன செய்வியோ ஏது செய்வியோ அவனை ஜாமீன் எடுக்க வேண்டும் அவன் ஜெயிலுக்கு போகக்கூடாது அவன் ஒரு மாவீரன் ஒரு போராளி அவனை சிறையிலே தமிழ்நாட்டிலே அனுப்பிவிட்டால் ஈழத்தில் அவனுக்கு மரியாதை இருக்காது என்று கலைஞர் சொன்னார் சொல்லுகிற நண்பர்களே கைது செய்து போலீசார் கொண்டு வந்த நேரத்தில் நான் அன்றைக்கு வழக்கறிஞர் சங்கத்துடைய செயலாளராக இருந்து இன்னைக்கு மோடி சீமான் சொல்றான் அவர் ஒன்றும் சும்மா இல்ல காசு வாங்கி உன்புட்டி என்னடா போட்டா சல்லிகாசு கிடையாது ஜாமீன் கொடுக்கறதுக்கே ஆள் கிடையாது நீதிமன்றத்தில் நான் வழக்கறிஞர் சங்கத்துடைய செயலாளர் என்ற காரணத்தினால் அனைத்து வக்கீலுமா விமாபத்தியரசு கையெழுத்து வாங்கி நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு போட்ட போது நீதிபதி நான் எப்படி விடுவது இவர் இந்த ஊருக்காரர் இல்லை ஜாமீன் கொடுப்பதற்கு உங்களுக்கு ஆள் இல்லை ஆகவே விட முடியாது என்று சொன்னார் வாதாடி போராடி அத்தனை பேரும் நாங்கள் நான் கோட்டை கழட்டி விட்டு நானே அவரை ரிலீஸ் பண்ணி அந்த பிரபாகரனை உள்ளே போகாம ஒரு மணி நேரம் கூட நாக்க விற்காம எடுத்து விட்டவன் கலைஞருடைய சீடனாகிய நான் பாரதிய தவிர சீமான கிடையாது எங்க இருந்தானே தெரியாது அவர் எடுத்து விட்டவன் வேணா கோர்ட்ல ரெக்கார்ட் போய்பார் கையெழுத்து போட்டது யார் நான் தான் எடுத்து விட்டேன் உடனடியாக அடுத்த நாளே அதை தப்பித்து வந்து போய்விட்டார் இலங்கைக்கு போய் விட்டார் சொந்த ஜாமீன் எடுத்து விட்டார் அதற்கடுத்து நாற்பத்தி விடுதலை புலிகள் சென்னையிலே எம்ஜிஆர் ஆட்சியிலே ஒரு பேங்கை ராபரி பண்ணிட்டாங்கன்னு கைது செய்து ரிமாண்ட் பண்றாங்க தலைவர் கலைஞர் அவர்களும் அண்ணன் வைகோ அவர்கள் அன்றைக்கு அவர் பேர் கோபால் சாமி இரண்டத்திலே தொலைபேசியிலே கோபால் சாமி அவர்கள் பேசி

ரெண்டு ஜாமீன் கேட்டு பேர் திமுக கையெழுத்து போட்டு நாப்பத்தி எட்டு விடுதலை புள்ளிகளையும் எடுத்து விட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகங்களையும் எடுத்து விட்டு அவர்களை எல்லாம் இலங்கைக்கு அனுப்பி வைத்து பணமும் கொடுத்து அனுப்பி வைத்த கட்சி திமுக இன்னைக்கு பிரபாகர் பணம் போட்டுக்கொண்டு ஏமாத்துகிறான் இப்போ பிரபாகரன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இவர் யாருன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க வெளிநாட்டில் இருக்கிற விடுதலைக்குள்ளெல்லாம் பணம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது குறைஞ்ச உடனே என்ன சீமா பிஜேபியோட சேர்ந்துக்கிட்டு கிட்ட பணத்தை வாங்கிட்டு பெரியாரை பற்றி பேசுகிறார் நீ கூட கீதா ரொம்ப வேகமாக பேசினார் பெரியார் சத்தியம் எத்தனை வருஷம் ஏறத்தாழ ஐம்பது வருஷத்துக்கு நீ ஐம்பது வருஷமா பெரியார் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாம அவர் செத்து அறுபது ஐம்பது ஆண்டு காலம் கழித்து இன்னைக்கு பெரியாரை பற்றி பேசுகிறாய் என்றால் யாரு கிட்ட பணம் வாங்கி பேசுற யார் யார் பணம் கொடுத்தாலும் தெரியாத பெரியாரை திட்டியவுடன் அண்ணாமலை மாலை போடுறான் அவனுக்கு எச் ராஜா வாழ்த்துகிறான் என்னுடைய அருமை சகோதரி தமிழச்சி தமிழ் தமிழிசை இவர் வாழ்த்துகிறார் அத்தனை பேரும் வாழ்த்துகிறார்கள் என்றால் பெரியாரை அவர்களால் ஒழிக்க முடியவில்லை நூறு வருஷமா ட்ரை பண்ணாங்க சூன்ய வச்சு சாகடிக்கு பார்த்தாங்க திருவாங்கூர் திவான் என்ன செய்தார் வைக்கத்துக்கு பெரியார் போன போது அவர் சாவணும் யாகத்தை வளர்த்தனா இந்த யாக வளர்த்தனம் தான் சத்தான வழிய பெரியார் தொண்ணூத்தி நாலு வயது வரும் வாழ்ந்தவர் தான் தந்தை பெரியார் அந்த பெரியார் இல்லை என்றால் நீயும் ஒன்றாக இருந்திருக்க முடியுமா இந்த பெண்கள் உட்கார்ந்து உரிமைப்படுத்திக் கொடுத்தவர் பெண்ணுக்கு சொத்திலே உரிமை வாங்கி கொடுத்தவர் சேர்ந்தவனை உயர் நீதிமன்ற நீதிபதியாக பார்க்க வேண்டும் என்று கூறி முதல் முதலில் உட்கார் வைப்பதற்கு காரணமாக இருந்தவர் தந்தை பெரியார் ஊழல் செஞ்ச நேற்று வந்த இந்த திருட்டு பய எல்லாம் வசூல் பண்ணி வைத்து வசூலிக்க வசூல் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிற ஒருவன் பெரியாரை பேசினார் தாங்கிக் கொள்ளுமா தமிழ்நாட்டு மக்களிடம் கோயில் பெட்டி என்பது தலைவர்கள் பல பேர் இந்த மண்ணிலே பேசியிருக்கிறார்கள் ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பதற்கு அழிப்பதற்கு யார் யாரோ புறப்பட்டு வந்திருக்கிறார்கள் ஆகவே கழகத்தோடர்களே எச்சரிக்கையாகவும் ஒற்றுமையாகவும் இருந்து பணியாற்றினாலம் மிக பல சோதனைகள் வேண்டும் எதை வேண்டுமானால் மத்திய அரசு செய்கிறது ஆனால் அத்தனையும் சந்திக்கக்கூடிய ஆற்றல் நம்மை வழிநடத்துகிற தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் கொண்டு